இந்த இரத்த தான முகாமை இங்கே குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி இருக்கின்றார்கள். இந்த பயனாளிகள் நீங்கள் பயன்பெறுமாறு உங்கள் நலத்தை பேணி காத்து உங்கள் உடல் நலத்தை நீங்கள் காத்துக்கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்று எங்கள் three two four one A Lions Club மாவட்டத்தின் மூலமாக உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் பயனாளிகள் சிறப்பாக இந்த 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 முகாமை பயன்பெற்று நீங்கள் நலம் பெற கடவுளை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய ஆளுநர் அவர்கள் வேறொரு வேறொரு செல்ல வேண்டும். இவர் காலம் தாமதமாக ஆனதால் அவர் செல்ல வேண்டும். அவர் ஒரு சிற்றுரை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு தொழிலாளர் நலத்துறை கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நல வாரியம், Lions Clubs International, Lions Club of Alappakkam Porur, Alappakkam பொதுநல சேவா சங்கம் இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த பரிசோதனை முகாம். இதனை மிகச் சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய மாவட்ட தலைவர் லயன் ஏ ஆர் திலீப் பாபு அவர்களே, லயன் சுமதி திலீப் பாபு அவர்களே, இங்கே சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கின்ற மண்டல நல அலுவலர், சுகாதாரத்துறை மண்டலம் பதினொன்று திரு டாக்டர் என் இளஞ்செழியன் அவர்களே, வந்திருக்கின்ற சுவாதி சுகாதார ஆய்வாளர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர், இந்த பொதுவான ஒரு டிசி ப்ரோக்ராம் சேர்மன் நம்முடைய கோவிந்தசாமி அவர்கள், வட்டார தலைவர் Lion Kumar, regional ambassador Lion Selvam, zone chairman coordinator Lion Krishnamoorthy மற்றும் சுரேஷ், இங்கு வருகின்ற அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.